அவையில் வீற்றிருக்கும் தலைவர் அவர்களுக்கும் கவியரசர் கண்ணதாசனுடைய புதல்வர் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த அமைப்பாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தினை தெரிவித்து என் உரையை தொடர்கிறேன். இது கூடல் மாநகர். வைகையாறு மதுரை மக்களை கூடுவதால் கூடலா? இது கூடல் மாநகர். வைகையாறு மதுரை மக்களை கூடுவதால் கூடல் மாநகரா? அழகர் கோவில் பழமுதிர்ச்சோலை தென்றல் மதுரை மக்களை கூடுவதால் இது கூடல் நகரா? பொதிகை மலை வீட்டிலிருந்து பூக்களே சதுராடி வருகின்ற இன்பத் தென்றல் இங்கே தவழ்ந்து வருவதால், அது இங்கே வந்து இருக்கின்ற தளிர்களை கூடுவதால் கூடல் நகரா? இல்லை. சிறுகூடல்பட்டி பிறந்த மன்னனுக்கு எங்கள் இளவரசர் எடுத்த இந்த விழா கூடல் மாநகரில் நடப்பதால் இங்கே வந்து கூடியிருக்கிற கவிஞர்கள் எல்லாம் கூடியதால் இது கூடல் நகர். அந்த சிறுகூடல்பட்டி நாயகனுக்கு விழா எடுத்த இளவரசருக்கும் அவரது அவைத்தலைவி எங்கள் பட்டத்து ராணி வேலு நாச்சியாருக்கும் வணக்கத்தினை தெரிவித்து எனது கவிதையினை துவக்குகிறேன். கம்பன் மறுபிறவி எடுத்தார். கம்பன் மறுபிறவி எடுத்தார். கண்ணதாசனாய் சிறுகூடற்பட்டியிலே பிறந்தார். கம்பன் மறுபிறவி எடுத்தார். கண்ணதாசனாய் சிறுகூடைப்பட்டியிலே பிறந்தார். கம்பன் சொல்ல மறந்தவற்றை சொல்லி பார்ப்புகழ் சிறந்தார். கம்பனையே நெஞ்சத்தில் காலமுமே எண்ணி கவிதைகளை தந்திட்டார் கனிவாக மண்ணி. கம்பனையே நெஞ்சத்தில் காலமுமே எண்ணி கவிதைகளை தந்திட்டார் கனிவாக மண்ணி. செம்மையான தமிழ் மொழியில் செகத்தினே, செம்மையான தமிழ் மொழியில் செகத்தினிலே சொல்லி செழித்தோங்க பாவடித்தார் சிறப்பினிலே வெல்ல. செழித்தோங்க பாவடித்தார் சிறப்பினிலே வெல்ல. செம்மறிவர் நாட்டிலே செய்கையிலும் மேன்மை. செம்மறிவர் நாட்டினிலே செய்கையிலும் மேன்மை. செய்த பாடல் யாவையுமே செம்மையிலும் நன்மை. செய்த பாடல் யாவையுமே செம்மையிலும் நன்மை. கம்பீரம் எழுத்தினிலே, கவிதை என்றும் மூச்சினிலே. செம்மை நன்மை கம்பீரம் எழுத்தினிலே, கவிதை என்றும் மூச்சினிலே. காதலுக்காய் கசிந்திருகி கவிதை யாத்திட்டார் வீச்சி.
பாடல்கள் அத்தனையும் பாங்காக தந்தார். பாடல்கள் அத்தனையும் பாங்காக தந்தார். பயனாக நாள்தோறும் பார்ப்புகழும் வேந்தர். பாடல்களில் நமக்கெல்லாம் பண்பினையை ஊட்டி, பாடல்களில் நமக்கெல்லாம் பண்பினையை ஊட்டி, பாக்களையும் நற்றமிழில் பயிற்றுவித்தார் காட்டி. ஏடனாக வாழ்ந்தவராம் எதிரிக்கும் நல்லார், எதிர்கொண்டே வெற்றி பெற்றார் ஏய்போரை தில்லாய். ஏடனாக வாழ்ந்தவராம் எதிரிக்கும் நல்லார், எதிர்கொண்டே வெற்றி பெற்றார் எய்போரை தில்லாய். சீடனானார் கம்பருக்கும் சிறந்த கவியானார், சிறந்தோங்கி அவையிலே சீர்தந்தாய் தேனாய். மலை போல பண்பினிலே கலைக்காக வாழ்ந்தார், மலை போல பண்பினிலே கலைக்காக வாழ்ந்தார். காடு வரை உறவென்றே கணக்காக சொன்னார், காடு வரை உறவென்றே கணக்காக சொன்னார். வித்தைகளை கற்றுணர்ந்தே விதவிதமாய் அன்றே வியப்பான காட்சிக்கும் விருந்து படைத்தார் நன்றே. வித்தைகளை கற்றுணர்ந்தே விதவிதமாய் அன்றே வியப்பான காட்சிக்கும் விருந்து படைத்தார் நன்றே. முத்தான பிள்ளைகளுள் முத்தையா எட்டானார், முதுவையிலும் கவியரசர் முத்தமிழ் வித்தானார். முத்தான பிள்ளைகளுள் முத்தானார் முத்தையா எட்டானார், முதுமையிலும் கவியரசர் முத்தமிழ் வித்தானார். எத்திசையும் அர்த்தமுள்ள இந்து மதம் இன்பம் எளிதாக விழுந்திடுமே ஏற்றிருக்கும் துன்பம். அர்த்தமுள்ள இந்து மதம், அர்த்தமுள்ள இந்து மதம் எப்போதும் நம் மனதிலே ஒலித்துக் கொண்டே இருக்கும். அது ஒரு வேத நூலாக ஒவ்வொரு வீட்டிலே வைக்க வேண்டிய பொருள் என்று சொல்லி அதை தந்த கவியரசருக்கு விழா எடுத்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். சே அறிவுடை நம்பி, காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்திலே கண்ணதாசன் பண்பாட்டின் நோக்கில் கண்ணதாசன் புதினங்கள் என்ற ஆய்வினை சமர்ப்பித்து முனைவர் பட்டம் பெற்றவன் என்பதை ஐயா அவர்களுக்கு சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.